மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா. அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன்.
ஒற்றை தந்த நான்கு கரம் தயபுரியும் திருவுளம்.
ஒற்றை தந்த நான்கு கரம் தயை புரியும் திருவுளம். ஒற்றை தந்த நான்கு கரம் தயை புரியும் திருவுளம்.
நெற்றியிலே எழுதிலகம் எலியின் மீது ஊர்வலம்.
நெற்றியிலே எழில் திலகம் எலியின் மீது ஊர்வலம். நெற்றியிலே எழில் திலகம் எலியின் மீது ஊர்வலம்.
வெற்றிலையில் மாலையா மலர்களிலே மாலையா.
வெற்றிலையில் மாலையா மலர்களிலே மாலையா.
வெற்றிலையில் மாலையா மலர்களிலே மாலையா.
வெற்றிலையில் மாலையா மலர்களிலே மாலையா.
லட்டுடனே இனிப்புகள் படைத்திடுவோம் பக்தர்கள்.
லட்டுடனே இனிப்புகள் படைத்திடுவோம் பக்தர்கள். லட்டுடனே இனிப்புகள் படைத்திடுவோம் பக்தர்கள். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா. அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன்.
குருடருக்கும் கண்டிருப்பாய் குஷ்டருக்கும் நோய் தீர்ப்பாய்.
குருடருக்கும் கண்டிருப்பாய் குஷ்டருக்கும் நோய் தீர்ப்பாய்.
குருடருக்கும்
கண்டிருப்பாய் குஷ்டருக்கும் நோய் தீர்ப்பாய்.
வேண்டுவோர்க்கு பிள்ளை வரம் செல்வமெல்லாம் நீ கொடுப்பாய்.
வேண்டுவோர்க்கு பிள்ளை வரம் செல்வமெல்லாம் நீ கொடுப்பாய். வேண்டுவோர்க்கு பிள்ளை வரம் செல்வமெல்லாம் நீ கொடுப்பாய்.
முதலில் உன்னை பூஜை செய்து அடிபணிந்திடுவோர்க்கு.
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 நலமுடனே வாழ வைப்பாய் தடைகள் எல்லாம் உடைத்து.
வளமுடனே வாழ வைப்பாய் தடைகள் எல்லாம் உடைத்து. வளமுடனே வாழ வைப்பாய் தடைகள் எல்லாம் உடைத்து. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா. அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா. அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன், அம்மை உமாதேவி அப்பன் மகாதேவன்.
ஜெய் ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு
ஜெய் ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஹரஹரோஹரா.
சம்பு குமாரா ரோஹரா.
சம்பு குமார ஹரோகரா, சம்பு குமார ஹரோகரா.
சிவசங்கரி பாலா ரோஹரா.
சிவசங்கரி பால ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா.
உமாசுதா ஷண்முகா குகா.
உமாசுதா ஷண்முகா குகா, உமாசுதா ஷண்முகா குகா.
சிவசரவண பவ ரோஹரா.
சிவ சரவண பவ ஹரோகரா, சிவ சரவண பவ ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா.
பழனிகிரி சாரோஹரா.
பழனிகிரீசாரோகரா, பழனிகிரீசாரோகரா.
புட்டபர்த்தி புரி சாரோஹரா.
புட்டபர்த்தி புரீசாரோகரா, புட்டபர்த்தி புரீசாரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா.
ஹர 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 சிவ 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 சிவ.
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 சிவ சரவண பவ அரோகரா.
சிவ சரவண பவ ஹரோகரா, சிவ சரவண பவ ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. சம்பு குமார ஹரோகரா, சிவசங்கரி பால ஹரோகரா. உமாசுதா ஷண்முகா குகா, உமாசுதா ஷண்முகா குகா. சிவ சரவண பவ ஹரோகரா, சிவசரவண பவ ஹரோகரா சம்பு குமார ஹரோகர சிவசங்கரி பால ஹரோகரா சம்பு குமார ஹரோகர சிவசங்கரி பால ஹரோகர சிவசங்கரி பால ஹரோகர சிவசங்கரி பால ஹரோகர சிவசங்கரி பால ஹரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஹரஹரோகரா.
போலோ பாரத் மாதா கி
ஜெய்.
மனிதனை மனிதன் ஆக்கிடவல்ல சர்வ கலாசாலை.
மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை.
மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவச்சாலை. ஹிந்து சங்கமெனும் சோலை.
மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை. ஹிந்து சங்கமெனும் சோலை. மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை. மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை. ஹிந்து சங்கமெனும் சோலை.
வேத கீதை ராமாயண பாரத் மந்திரங்களும் ஒலிக்கும்.
வேத கீதை ராமாயண பாரத மந்திரங்களும் ஒலிக்கும்.
வள்ளுவம் வாசகம் அகம்புறம் என திரு மந்திரங்களும் இசைக்கும்.
வள்ளுவம் வாசகம் அகம்புறம் என திருமந்திரங்களும் இசைக்கும்.
கல்வி பலகலை சாத்திர அறிவின் எல்லை கடந்து நிற்கும்.
கல்வி பலகலை சாஸ்திர அறிவின் எல்லை கடந்து நிற்கும். கல்வி பலகலை சாஸ்திர அறிவின் எல்லை கடந்து நிற்கும். அள்ள அள்ள குறையாத நற்செல்வம் ஊற்றன
பொன்மலை குவிக்கும்.
வேத பாரதம் எங்கே எங்கே எங்கே? வேத பாரதம் எங்கே எங்கே எங்கே? மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை. மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை. ஹிந்து சங்கமெனும் சோலை.
நவரிசி முனிவர் ஞானியர் யோகி சித்தர்கள் வழி வந்தோம்.
தவரிசி முனிவர் ஞானியர் யோகிய சித்தர்கள் வழி வந்தோ.
தவறினம் பாதை விட்டு வழி மறந்த ஆட்டிடை குருளையானோம். தவறினம் பாதை
விட்டு வழி மறந்த ஆட்டிடை குருளையானோ. ஹிந்து உணர்விழந்து வேதம் பல உணர்ந்து வேற்றுமையில் நாம் உழன்றோம்.
இந்து உணர்விழந்து வேதம் பல கொணர்ந்து வேற்றுமையில் நாம் உழன்றோம்.
ஒன்றென நின்றால் உண்டு வாழ்வென் உண்மையும் கூட மறந்தோம்.
ஞான பாரதம் எங்கே எங்கே எங்கே? ஞான பாரதம் எங்கே எங்கே எங்கே? மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை மாதவ கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை இந்து சங்கமெனும் சோலை.
ஒவ்வொரு உயிரும் உயிர்பன்
ஒவ்வொரு உயிரும் இறை வடிவம் எனும் மறைபொருள் மறந்ததனால். ஒவ்வொரு உயிரும் இறை வடிவம் எனும் மறைபொருள் மறந்ததனால். உடன் பிறந்தவரை அந்நிய மதங்கள் சூழ்ச்சிக்கு பலி தந்தோம். உடன் பிறந்தவரை அந்நிய மதங்கள் சூழ்ச்சிக்கு பலி தந்தோம்.
நந்தனும் பாணனும் நம்மவர் என்னும் எண்ணம் வளர்ந்து விட்டார்.
நந்தனும் பாணனும் நம்மவர் என்னும் எண்ணம் வளர்ந்து விட்டார்.
நம்மை வென்றிட உலகில் வேறு சக்தியும் தோன்றிடுமோ?
இந்து பாரதம் எங்கே எங்கே எங்கே? இந்து பாரதம் எங்கே எங்கே எங்கே? மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை இந்து சங்கமெனும் சோலை.
நாட்டின் நோயது நாடிய நாட்டு மருத்துவ கேசவனார்.
நாட்டின் நோயது நாடிய நாட்டு மருத்துவ கேசவனார்.
நாடி நல்லவர் தேடி கூடி விளையாடிட வழி கண்டார்.
நாடி நல்லவர் தேடி கூடி விளையாடிட வழி கண்டார்.
வலிமையுள்ளவன் வாக்கே வேதம் உண்மையை உணர்ந்ததனால்.
வலிமை உள்ளவன் வாக்கே வேதம் உண்மையை உணர்ந்ததனால்.
மந்திரம் ஹிந்து ஒற்றுமை சங்க லட்சியம் வெல்லும் என்றார்.
புதிய பாரதம் எங்கே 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 புதிய பாரதம் எங்கே எங்கே எங்கே? மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை ஹிந்து சங்கமெனும் சோலை.
ஒன்றாய் ஓரிடம் ஒரு மணி நேரம் சந்திக்கவும் வேண்டும்.
ஒன்றாய் ஓரிடம் ஒரு மணி நேரம் சந்திக்கவும் வேண்டும்.
நன்றாய் நாமும் நாட்டு நலன் கருதி சிந்திக்கவும் வேண்டும்.
நன்றாய் நாமும் நாட்டு நலன் கருதி சிந்திக்கவும் வேண்டும்.
உடல் மனம் அறிவு என பல உயர்த்திடும் பயிற்சிகள் நன்றேதான்.
உடல் மனம் அறிவு என பல உயர்த்திடும் பயிற்சிகள் நன்றேதான்.
சாகா கல்வி சாகா கல்வி ஒன்றே வழிமுறைதான்.
சாகா கல்வி சாகா கல்வி ஒன்றே வழிமுறைதான்.
சங்க பாரதம் எங்கே எங்கே எங்கே?
சங்க பாரதம் இங்கே இங்கே இங்கே. சங்க பாரதம் இங்கே இங்கே இங்கே. மனிதனை மனிதன் ஆக்கிட வல்ல சர்வகலாசாலை மாதவர் கேசவர் வழி வழி வந்த மந்திர தவசாலை ஹிந்து சங்கமெனும் சோலை ஹிந்து சங்கமெனும் சோலை ஹிந்து சங்கமெனும் சோலை சங்கமெனும் சோலை.
ஹிந்து बोलो भारत माता की
ஜெய்.